Hi friends, welcome to Parotta Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது ஐயப்பன் கோயில் உருவான ஒரு கதை. வாரிசு வேண்டி பந்தன ராஜாவும் ராணியும் சிவனை வழிபட்டு எங்களுக்கு குழந்தை வேண்டும் என்று வேண்டினார்கள். அதே வேளையில் மகிஷாசுர அரக்கன் கடும் தவம் புரிந்து சாகாவரம் பெற்றான். தான் யாராலும் சாகக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு சாகாவரம் பெற்றார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர்களின் சக்தியில் அவதரித்த சண்டிகா தேவியால் கொல்லப்பட்டார். அவருடைய வாழ்க்கை வந்து சண்டிகா தேவியால் கொல்லப்பட்டதனால முடிந்தது. மகிஷி பிரம்மாவன் அவன் முன் தோன்றி தோன்றியதும் மகிஷி சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த ஒருவரை தவிர மற்றவர்களால் எனக்கு அழிவு வரக்கூடாது என்ற வரத்தை பெற்றாள். விஷ்ணு மோகினியின் அழகில் மெய்மறந்த சிவன் அவளோடு இணைந்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ஒரு காட்டில் இருக்கும்போது அந்த ராஜா காட்டுக்கு சென்ற போது பம்பை நதியில் குழந்தையை கண்டார். அந்த குழந்தையை எடுத்து ராஜாவும் ராணியும் அன்போடு அழ வளர்த்து அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்ற பெயர் சூட்டினார்கள். இல்ல குழந்தை இல்லாத ராஜாவும் ராணியும் அந்த குழந்தையை எடுத்து மணிகண்டன் என்ற ஒரு பெயர் வைத்து தன் குழந்தையை அன்போடு வளர்த்து வந்தார்கள். குருகுலத்திற்கு செல்லும் போது மணிகண்டன் குருவோட குழந்தைக்கு இருக்கும் குறைகளை நீக்கி பேச்சும் திறனையும் அளித்து அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மோட்சம் கொடுத்த மாதிரி இருந்தது. சில வருடங்களுக்கு பிறகு ராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தையே இல்லாத ராணி தத்தெடுத்து ஒரு மணிகண்டனை வளர்த்தாங்க. மந்திரியோட திட்டமிட்டபடி ராணி தலைவலியால் துடித்தாள். அதாவது அந்த குழந்தையை எப்படியாவது கொண்டுவரணும் அப்படிங்கிறதுனால மருத்துவர் புலிப்பால் வேணும்னு வேண்டும் என்று கூறியதோ கூறியவுடன் மணிகண்டன் தன் தாயின் நலம் காக்க மன்னரிடம் அனுமதி பெற்று நான் காட்டிற்கு சென்று புலிப்பால் எடுத்து வரேன் வர செல்கிறேன் என்று மன்னரிடம் அனுமதி வாங்கி காட்டிற்கு புறப்பட்டார் மணிகண்டன். காட்டிற்கு செல்லும் வழியில் அந்த இடத்தில் இருக்கும்போது மணிகண்டனிடம் தன்னுடன் போரிட வந்த மகிஷியை கொன்று தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்றினாள். அதாவது அந்த இடத்துல மணிகண்டன் ஒரு வதம் செய்து அந்த அவதார நோக்கத்தை நிறைவேற்றினார். நன்றி கடனாக இந்திரன் ஆண் புலியாகவும் தேவர் பெண் புலியாக வடிவெடுத்து மணிகண்டனுடன் தன் நாட்டிற்கு கூட பாதுகாப்பாக வந்தார்கள். அப்போது தன் ராஜாவிடம் மணிகண்டன் வந்து, எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம், தம்பிக்கே இந்த ராஜ்யத்தை முனி மணிமுடை செய்து கொடுத்து விடுங்கள் என்று மகுடம் சூட்டிவிட்டு விண்ணுலகம் செல்ல புறப்பட்டான். அதாவது எனக்கு இந்த பதவியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், உங்களுக்கு பிறந்த பையன், அதாவது என்னுடைய தம்பிக்கு அந்த ராஜா பட்டத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னதும் மணிகண்டன் அவ்வாறே கோயில் கட்ட வேண்டி இடத்தை காண்பிக்க ஒரு அம்பை எடுத்து அவர் எய்தினார். அதாவது அந்த அம்பு விழும் இடத்தில் எனக்கு கோயில் கட்ட வேண்டும் என்பதற்காக மன்னன் அம்பு விழுந்த இடத்தில் பதினெட்டு படிகள் கொண்ட ஒரு கோவிலை கட்டினார்.
அதுதான் இப்போது நம்ம பார்த்து கொண்டிருக்கோம் ஐயப்பன் கோயில் என்று இந்த வரலாறு சொல்லுது. அந்த ஐயப்பன் கோயிலுக்கு எல்லா பக்தர்களும் கார்த்திகை மாதம் வந்து மாலை அணிவித்து சபரிமலைக்கு நடையாக வந்து ஐயப்பனை வேண்டி செல்கிறார்கள். இது நார்மலாக நடக்கிறதா. இது ஐயப்பனுடைய ஒரு கதை என்று ஒரு கோயிலில் சுருக்கமாக நான் படித்தது. இந்த கதை இருக்கிற இடம் அடிலம் ஐயப்பன் கோவிலில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற ஐயப்பனுடைய உருவமும் அடிலம் ஐயப்பன் கோவிலில் இருக்கும் திருவுருவ சிலை தான். இந்த கதையும் ஐயப்பன் கோயிலில் சுவத்தில் எழுதியிருக்காங்க. நீங்கள் அடிலம் ஐயப்பன் கோயில் போகும்போது இதை நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.